அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் 9ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஏப்ரல் 9ல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த இசையமைப்பாளராகவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி தன்னை வளர்த்தெடுத்த ஒரு மிகச்சிறந்த ஒரு இசையமைப்பாளர் டி இமான் அவர்களுடைய குருவாக கருதப்படுகிற ஆதித்யன் அவர்களுடைய பிறந்த தினம் 1954ஆம் ஆண்டு ஏப்ரல் 9ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. ஆதித்யன் என்று சொல்லும்போது இவருடைய படங்கள் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் 1992ஆம் ஆண்டு வெளிவந்த கார்த்திக் நடிப்பில் வந்த அமரன் படம் தான் வந்து இவருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த படம் தான் இவருக்கு முதல் படமாகவும் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த படத்துடைய பாடல்கள் வந்து பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானது. அந்த பாடல்கள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா, வெத்தலை போட்ட சோக்குல நான் கப்புன்னு குத்துன மூக்குல அட வந்தது பாரு ரத்தம், இந்த அமர மனசு சுத்தம், அந்த பாடல் வந்து பட்டி தொட்டி எங்கும் பிரபலப்படுத்தியது ஆதித்யன் அவர்களை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்திலேயே வர சந்திரரே சூரியரே பாடலும் வந்து மிகப்பெரிய வெற்றி பாடலாக அமைந்தது. இந்த பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானாலும் அந்த படம் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவிற்கு வந்து அந்த படம் வந்து ஓடலை. இருந்தாலுமே அதன் பிறகு அடுத்தடுத்த வாய்ப்புகளை வந்து சரியாக பயன்படுத்தி கொண்டார் ஆதித்யன் அவர்கள். சீவல பெரிப்பாண்டி படம் வந்து இவருக்கு இன்னொரு மைல்கல் படமாக ஆதித்யன் அவர்களுக்கு அமைஞ்சது. அதுல வந்து அந்த கிழக்கு செவக்கையில நான் கீரை அறுக்கையில அந்த பாடல் வந்து மிக சிறப்பாக அமைஞ்சது. இன்றளவும் பல பேர் சோக பாடல்கள்ல வந்து அதை ஸ்டேட்டஸா வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது விதியே எழுதையில அந்த சாமியும் உறங்கியதே அப்படிங்கிற அந்த வரிகளை வந்து எல்லாருமே வந்து சோக பாடல்கள் அந்த ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி வந்து பல படங்களுக்கு, இது மட்டும் இல்லை, லக்கி மேன், சூப்பர் குடும்பம், கோவில்பட்டி வீரலட்சுமி போன்ற பல படங்களுக்கு வந்து ஆதித்யன் அவர்கள் இசையமைத்திருக்கிறார். இந்தியாவிலும் மலேசியாவிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இந்த பாப் பாடல்கள் எல்லாத்தையுமே வந்து அவர் உருவாக்கி வெளியிட்டு இருக்கிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆதித்யன் கிச்சன் அப்படிங்கிற நிகழ்ச்சிகளையும் வந்து இவர் வந்து சிறப்பாக ஒரு 8 ஆண்டுகள் வந்து தொலைக்காட்சிகளில் வந்து இவர் செய்திருக்கிறாருங்க. இப்படி வந்து புகழ்பெற்ற ஒரு இசையமைப்பாளராக, அதாவது இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்ற பல மொழிகளில் வந்து இவர் திரைப்படங்களுக்கு வந்து இசையமைத்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் அது மட்டும் இல்லை, இவர் லிவிங்ஸ்டன் அவர்களுடன் சேர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இசைக்குழுவையும் நடத்தி ஒரு ஆர்கெஸ்ட்ரா டீமையும் வச்சுக்கிட்டு இவர் வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் ஆரம்ப காலத்துல வந்து இசையமைப்பாளராகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒலி வடிவமைப்பாளராகவும் திரைப்படங்கள்ல வந்து இவர் பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.
இந்த இப்படி சிறப்பு வாய்ந்த ஆதித்யன் அவர்களுடைய பிறந்த தினம்தான் இந்த ஏப்ரல் 9ஆம் நாள். அதன் பிறகு இந்த ஏப்ரல் 9ல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, 1971ஆம் ஆண்டு பிறந்த மிகச்சிறந்த ஒரு நடிகராக அனைத்து படங்களிலுமே இவருடைய படங்கள் என்று சொல்லும்போது செல்லக்கண்ணு, அதே மாதிரி முதன் முதலாக இவர் வெற்றி படமாக அமைந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிழக்கு சீமையிலே. யாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நம்முடைய விக்னேஷ் அவர்கள், நடிகர் விக்னேஷ் அவர்களுடைய பிறந்த தினம்தான் இந்த ஏப்ரல் 9ஆம் நாள். 1971ஆம் ஆண்டு ஏப்ரல் 9ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. தொடர்ச்சியாக கிழக்கு சீமையிலிருந்து உழவன், பசும்பொன், அதே மாதிரி நாடோடி மன்னன், அதுக்கப்புறம் சுயம்வரம் போன்ற பல வெற்றி படங்கள்ல வந்து விக்னேஷ் அவர்கள் நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாலா அவர்களுடைய இயக்கத்துல வந்து சேது படத்துல வந்து இவருடைய நடிப்பு வந்து பிரபலமாக பேசப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த ஒரு மிகச்சிறந்த நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற விக்னேஷ் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஏப்ரல் 9ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.